Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் ஃபஸ்ட்டு வீக்கே போயிட்டு குலதெய்வத்துக்கு வந்து நாங்கள் வந்து பூஜை பண்ணிட்டோம், பொங்கல் வச்சுட்டோம். அங்கே நாங்கள் என்னெல்லாம் பண்ணோன்றதை இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். அங்கே டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜூலை எயிட்டீன் வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே அன்னைக்கு நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புற மாதிரி இருந்துச்சு. அன்றைக்கி ஒரு ஆஃப்டர்நூன் இருக்கும், ஒரு டூ ஓ கிளாக் போல் வந்து பார்த்திங்கன்னா செம்ம மழை. நானும் மழை வரும்போதெல்லாம் வந்து மாடிக்கு போய் பார்க்கணுன்னு நினப்பேன். பட் என்னால் பார்க்கவே முடியாது. நான் வந்து அந்த மழை சவுண்டு கேட்கணுன்றதுக்காக இன்றைக்கி கண்டிப்பாக போய் பார்க்கணுன்ட்டு நான் வந்து மாடிக்கு போயிட்டேன். ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு ஒரு எயிட் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி நாங்கள் வந்து கிளம்புவோம். ஸோ அதுக்குள்ளே மழையெல்லாம் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு கீழே வந்துட்டேன். கீழே வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து செர்லாக் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் அங்கே ஒரு மூணுலேருந்து நாலு நாள் இருப்போம். பாப்பாவுக்கு வந்து செர்லாக் வந்து தேவைப்படும். நான் வந்து கீழே வந்து செர்லாக் வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து ஹோம்மேட் செர்லாக் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இருக்குது. அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். அதுக்கப்புறம் எங்களுக்கு லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை வறுவலும் அப்புறம் சாம்பார் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ என்னெல்லாம் எடுத்து வைக்கணுமா இருந்துச்சோ அதெல்லாமே வந்து நான் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு அவளோட அந்த வைப்ஸு, டைப்பரு, ஷாம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாதும் என்னோடதும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கரு, கிளிப்ஸு, செயின் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சன்ஸ்க்ரீன், சீரம் அதெல்லாம் இருந்தது. அப்புறம் வீட்டு சாவி இருந்தது. இன்னொரு பர்ஸில் வந்து தைலம், பாப்பாவுக்கு தைலம் அதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவைப்படுற சில ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். காஃபி பவுடரு, பிஸ்கெட்ஸு, அப்புறம் வந்து சாமான் கழுவுற நார், அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து அந்த சாக்ஸு அதெல்லாமும் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நாங்கள் வந்து டக்குன்னு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நைட்டு கொஞ்சமாக சாதம் இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் சாப்பிட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் ஊட்டிட்டு நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் போயிட்டோம். இப்போ நாங்கள் வந்து சேட்டலைட்டில் இருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் வந்து பஸ் வந்து புக் பண்ணிட்டோம். கண்டிப்பாக எல்லோரும் ஆடி மாதத்துக்கு ஊருக்கு போவாங்க அப்படின்றது தெரியும். புக் பண்ணிட்டா நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக போகலாம். இல்லைன்னா போயிட்டு அங்கே போய் ஒரு ஒரு சீட்டாக வந்து கேட்கறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால நாங்கள் வந்து சீட் வந்து ஆல்ரெடி புக் பண்ணதுனால எங்களுக்கு வந்து சீட்டு கிடச்சிச்சு. பஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மிட் நைட் இருக்கும், ஒரு one or two o'clock கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நிற்க வச்சாங்க. ஸோ அங்கே வந்து டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வாங்கின ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருவண்ணாமலை வந்து வந்துட்டோம். திருவண்ணாமலை வந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு five o'clock four thirty இருக்கும். ஸோ அங்கே வந்துட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு வந்து பஸ்ஸு வந்து இருக்கும். அங்கே போயிட்டு அந்த பஸ்ஸை ஏறி அவலூர்பேட்டை அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்து நாங்கள் வந்து போனோம். அங்கே போனதுக்கப்புறமா தான் எங்கள் ஊருக்கு வந்து நாங்கள் வந்து போனோம். அங்கேருந்து ஆட்டோவோ இல்லைன்னா பஸ்ஸோ கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஆனால் டைம் டைமுக்கு தான் அங்கே வந்து பஸ்ஸு. ஸோ இப்போ நாங்கள் வந்து அவலூர்பேட்டைக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே போனதும் டீ குடித்து முடிச்சுட்டு என்ன திங்ஸ் எதனா வேணும்னா வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு வந்து கிளம்பலாம் அப்படின்னு. பாருங்கள், ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் அவலூர்பேட்டை வந்து இப்படி தான் இருக்குது. பட் நீங்கள் வந்து ஒரு மத்தியானம் இல்லை காலையில் டைம் வந்தீங்கன்னா ரொம்பவே ரஷ்ஷாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு இல்லை நம்ம சீக்கிரமாக வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சில டைமில் சீக்கிரமாக தண்ணியெல்லாம் விட்டுருவாங்க. அங்கே போய் நம்ம குடிக்கிற தண்ணியெல்லாம் பிடிக்கணும். அதனால் ஆட்டோ பிடிச்சி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து ஆட்டோவில் போயிட்டுருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா மழை தூறல் வந்து ரொம்பவே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாங்கள் நினச்சோம் கண்டிப்பாக ஹெவியாக ரெயின் வரும் அப்படின்னு நினச்சோம். பட் காலையில் எப்படி பெஞ்சிச்சோ மழை அதே மாதிரி தான் நைட்டு வரைக்கும் இருந்துச்சு. ஒரே சாரல் மழை தான் வந்து வந்துட்டு இருந்துச்சே தவிர மழை ரொம்ப ஹெவியாக இல்லை. ஸோ நாங்களும் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு நாங்கள் வந்து அன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்றதுனால பூஜை பண்ணுறதுக்கு பூஜை சாமான்லாம் கழுவிட்டு நாங்கள் வந்து பூஜை பண்ண போகிறோம். காலையில் எதுவும் பண்ண முடியாது டிஃபனுக்கு. அதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் வந்து சொல்லிட்டோம். ஸோ இட்லி பூரி அந்த மாதிரி வாங்கிட்டு வர சொல்லியாச்சு வீட்டில். அண்ட் நம்ம லஞ்சுக்கு வந்து எதுனா வந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு வீட்டில் வந்து வீடு இப்போ தான் கொஞ்சம் கட்டி முடிச்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆச்சுன்றதுனால கேஸ் ஸ்டவ் வந்து எதுவும் இல்லை, இண்டக்ஷன் தான் இருக்குது. ஸோ இண்டக்ஷனில் தான் வந்து சாப்பாடு செய்கிறது, சாம்பார் செய்கிறது அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பூஜைலாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி முடிச்சாச்சு. அப்பயும் பார்த்திங்கன்னா மழை அவ்வளோ அழகாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா காஃபி எல்லாம் குடித்தா தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருக்கும். நாங்கள் என்றைக்கு வந்து பொங்கல் வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சண்டே வந்து பொங்கல் வைக்க போகிறோம். சண்டே பொங்கல் வைக்கிறதுக்கு சாட்டர்டேவே போயிட்டு வேறு என்ன திங்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை வாங்கிட்டு முன்னாடி நாளே வந்து என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். முடிஞ்சதும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து கொஞ்சமாக இட்லி வந்து பாலில் தொட்டு ஊட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் வந்து பசங்களை வந்து கடைக்கு வந்து அனுப்பிச்சேன். ஸோ அவங்களும் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா மழையை ரசிச்சுட்டு இருந்தோம். அவ்வளோ தூறல் வந்துகிட்டே இருந்தது. ஆனால் ரொம்ப ஹெவியாக இல்லை, அந்த ரெயின் ரொம்பவே நல்லா இருந்தது.
சண்டே தான் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றது. அதனால் வந்து இன்றைக்கே வந்து நாங்கள் வந்து இந்த கோலம்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணின்னு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே மழையை என்ஜாய் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து காஃபி குடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பால் வந்து காய வச்சாச்சு. ஸோ பாலை காய வச்சுட்டு காஃபி போட்டு குடிக்க வேண்டியது தான். பெங்களூரில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து கண்டிப்பாக மழை இருக்கும். அதுவும் ரொம்ப ஹெவியாக இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியான ரெயின் வந்து இல்லை. ஆனால் லைட்டாக தூறல் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த டைம்லேயே வந்து நம்மளுக்கு பிடிச்சத வந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு எதிர்க்க இருக்கிற அந்த பிளேஸில் இருக்கிற எல்லா குப்பையும் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க வீட்டில்.
அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் ஆனதுக்கப்புறம் ப்ரெட்டு, காஃபி, பிஸ்கெட், ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ எங்கள் ஊர் ஃபேவரட் பிஸ்கெட் அது. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு அந்த மாதிரி பிஸ்கெட்லாம் நான் சாப்பிட்டு. ஈவினிங் ஆகிடுச்சு. ஒரு ஃபோ ஃபோர் ஓ கிளாக் இல்லை ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சும்மா கொஞ்சம் மழை நின்றுடுச்சுன்னு வெளியில் வந்து இந்த ஆட்டுக்கிட்டலாம் வந்து விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கு நிறைய ஃபுட்டெல்லாம் கொடுத்து பார்த்தோம், அது எதுவுமே சாப்பிடல. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதுக்கு பிடிச்சதை மட்டும்தான் சூஸ் பண்ணி சாப்பிடுது. அதுக்கப்புறம் கோழிக்கு வந்து அரிசியெல்லாம் போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அந்த கோழிக்கிட்டலாம் விளையாடிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் டைம் போச்சு. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போர் அடிச்சிச்சு. சரி, ஆனால் அந்த ஆடு அப்புறம் அந்த கோழியெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவளுமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. ஸோ நைட் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டின்னர் வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு இருந்தா. பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பால் சாதம் வந்து ஊட்டிகிட்டு இருந்தோம். பாப்பா மட்டும் ரொம்ப அடம் பிடிச்சிட்டு ஒரு ஒரு வாய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேரம் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ அதையும் வந்து பார்த்துட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் வந்து டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்பு வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸாக வந்து மெஹந்தி போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ மெஹந்தி போட்டுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா படுத்துட்டோம். ஸோ மறுநாள் காலையில் வந்து கோவிலுக்கு போகணுமா இருந்துச்சு. ஸோ கோவிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு க்ளீன் பண்ணணும். ஸோ கோவில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ கழுவி விட்டுட்டு வரணும். ஸோ பாப்பா வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டா. ஸோ நாங்களும் ரெடி ஆகிட்டோம். ஸோ கோலெல்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். ஸோ வீடு எல்லாமே வந்து லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்பணும்.
ஸோ எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா கொல்லியில் தான் வந்து சாமியோட அந்த கோவில் வந்து இருக்குது, குலதெய்வ கோயில். எங்கள் குலதெய்வ பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரியாண்டவர். அங்கே போனோம் அப்படின்னா வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். அந்தளவுக்கு தான் வீட்டுக்கிட்டேருந்து கொஞ்சம் நடந்து போகணும். ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். ஸோ தேவையான ஸ்நாக்ஸ்லாம் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு கோயிலில் வந்து க க்ளீன் பண்ண வேண்டிய வேலை வந்து நிறையா இருக்குது. ஸோ இன்றைக்கே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு மறுபடியும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அந்த கொல்லிக்கு போகிற ஒரு ரூட்டு. ஸோ அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏரியில் வந்து தண்ணி வந்திருக்கு. நான் வந்து அவ்வளோவா பார்த்தது கிடையாது. பட் நான் இப்போ போய் பார்க்குற அந்த ஃபஸ்ட் டைமே வந்து பார்த்திங்கன்னா ஏரியில் வந்து தண்ணி வந்திருக்கு. ஸோ தண்ணி நிறையவே இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவில் வந்து வந்துடும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் கோயில் வந்து இருக்குது. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டிகிட்ருக்காங்க. பக்கத்தில் வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை தான் இப்போ வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இங்கே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். சாமி தெரியுதா அப்படின்றது வந்து தெரியல. உள்ளே வந்து சாமி இருக்காங்க பாருங்கள். அவ்வளோதான். இதை தாண்டிட்டு நம்ம வந்து போகணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, பெரியாண்டவர் கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. திருவண்ணாமலையிலேருந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அவலூர்பேட்டைக்கு வந்து வரணும். அவலூர்பேட்டை அந்த ஊருக்கு வந்துட்டு பூதமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து
ஆட்டோ பிடிச்சி வரலாம், இல்லைன்னா பஸ்ஸு கூட இருக்குது. பஸ்ஸு வந்து டைமிங்க்கு தான் இருக்கும். அங்கே வந்துட்டு பெரியாண்டவர் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து வழி வந்து சொல்லிவிடுவாங்க. ஸோ அவ்வளோதான். உங்களுக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து எப்படி வந்து போகணும் அப்படின்றது நான் வந்து இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். நிறைய பேர் வந்து கேட்குறாங்க இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திருவண்ணாமலையில் தான் வந்து இந்த கோயில் வந்து இருக்குது. அங்கே பாருங்கள், கோயில் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பாறையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருள்லாம் வந்து காய வச்சுருக்காங்க. ஸோ அதை அப்படியே தாண்டிட்டு போனால் நம்ம வந்து ஆடு வந்து அங்கே கட்டி வச்சுருக்கோம். ஸோ ஆடு வந்து அப்படியே மேய்ஞ்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் பசங்க வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்துட்டாங்க. வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ தான் வந்தோம். ஸோ இதுக்கப்புறமா தான் க்ளீன் பண்ணுற வேலைலாம் இருக்குது. க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் வந்து நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். ஸோ பார்ட் டூ வீடியோ வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய vlogsக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க நான் பெரியாண்டவரை வந்து காமிக்கிறேன். இதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா கோயிலை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்கா. என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலனாலும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், இல்லைனா வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video. Bye bye.